அனைத்து முன்னாள் படை வீரர்கள், இந்நாள் படை வீரர்கள், துணை ராணுவ வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ SPARSH சம்பந்தமா, பென்ஷன் சம்பந்தமான ஒரு வீடியோ. நான் ஏற்கனவே இந்த வீடியோல SPARSH வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்னு உள்ளது இந்த எல்லா வீடியோலுமே சொல்லிட்டு தான் இருந்தேன். இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் எடுத்ததுக்கு அப்புறம் நான் கொஞ்சம் அதுல யூனிக் எக்ஸ்போர்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ணதுனால கொஞ்சம் அதனால பண்ண முடியல. இப்போ எகைன் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. அதுல நான் ப்ராசஸ் பண்ணின ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன். இந்த SPARSH வந்ததுக்கு அப்புறம் எத்தனை எக்ஸ் சர்வீஸ்மேன் இறந்துருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஃபேமிலி பென்ஷன்ல ப்ராப்ளம் வந்திருக்கு. இதுக்கு ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நான் பிசிக்கலா எத்தனை கேஸ் டீல் பண்ணியிருக்கிறனோ இந்த டாக்குமெண்டேஷன் எரர்ல இப்ப வர 3 வீரநாரிகளுக்கு பென்ஷன் கிடைக்கல. எகைன் அதோட கரஸ்பான்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. அதுல நான் கரஸ்பான்ஸ் பண்ண ஒரு வீரநாரியோட விடோ டாட்டர், அவங்க கிட்டத்தட்ட 7 இயர்ஸா உள்ள அந்த டாக்குமெண்டேஷன் நடந்தது. அவங்க 2ஆம் தேதி, ஏப்ரல் 2ஆம் தேதி அரியரோட அவங்களுக்கு பென்ஷன் சாங்ஷன் ஆயிடுச்சு. நம்மளுடைய எக்ஸ் சர்வீஸ்மேன் வீரநாரிகளோட ஆர்கனைசேஷன், அதாவது Erode ex serviceman widows welfare federation பிரசிடென்ட்டும் Tamil Nadu ex serviceman convention organisation widow பிரசிடென்ட்டும் அவங்க ஒரு போட்டோ போட்டிருந்தாங்க. அந்த அம்மாட அவங்க அதை பத்தி போட்டோ எல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்களது வீடியோ எடுக்கல. ஏன் வீடியோ எடுக்கல அப்படின்னா, அதாவது எக்ஸ் சர்வீஸ் மேனோட ஒய்ஃபு இல்லாட்டி குழந்தைகள் பணம் இருந்தால் எப்படி ட்ரீட் பண்றாங்க, பணம் இல்லாட்டி எப்படி ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். அதனால அந்த விடோ டாட்டருக்கு இப்போ அரியரோட பணம் வந்தாச்சு. அவங்க வீடியோல வந்தாச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால அது வீடியோ எடுக்கல. அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதே மாதிரி தான் லேட் சுபதார் PS மாணிக்கம் அவர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி 2022 இறந்துட்டாரு. அதாவது ஸ்பார்ஸுக்கு அப்புறம், SPARSH வந்தது 2021 1 ஜனவரி, 2022 அவர் இறந்துட்டாரு. பாவம் அந்த அம்மாவுக்கு வந்து வயசு 82. அவரோட மகள் பேர் வந்துட்டு மேரி, ஹெட் மாஸ்டரா இருந்தாங்க, இப்போ ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அவங்க தான் அந்த பென்ஷனுக்காக அந்த அம்மாவை கூட்டிகிட்டு ரொம்ப அலைஞ்சிருக்காங்க. கடைசியில் இந்த ஈரோட்டில் ஒரு வாட்டி எம்ஆர்சியோட ராலி நடந்தது, அங்கேயும் போய் சொல்லியிருக்காங்க, ஒண்ணுமே நடக்கல. அப்படித்தான் அந்த அம்மா எங்கிட்ட வர்றாங்க. வந்து நான் பார்க்கும்போது அதே இஷ்யூ தான், அதே டாக்குமெண்டேஷன் தான். அதை எப்படி சரி பண்ணணுமோ அது மாதிரி அந்த ரெக்கார்டில் பேசி எல்லாமே சரி பண்ணி இப்போ ஒரு வருஷம், கிட்டத்தட்ட 1.5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அம்மாவுக்கு 4 மாசத்துக்கு மட்டும், எஸ் 3 மாசத்துக்கு மட்டும் பென்ஷன் கிடைச்சிருக்கு. பாக்கி முன்னால இருக்கிற பென்ஷன் கிடைக்கல அப்படின்னு வந்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த பென்ஷன் நான் வாங்கி கொடுப்பேன். எத்தனை அதுல பின்னால் இருக்கிறதோ அது கண்டிப்பா வாங்கி கொடுப்பேன். இப்ப அந்த அம்மா பேசுறதை நீங்க கேளுங்க, அது முடிஞ்சு நான் வரேன். மேரி அம்மா, நீங்க டீச்சரா இருந்தீங்க. அப்பா பேரு மாணிக்கம், அம்மா பேரு பொன்னம்மாள்.
ஆமாம் PS Manickam. Ponnammal.
Okay. அப்பா வந்து ஆகஸ்ட் 2, 22 இறந்துட்டாங்க.
Second 2022.
சரியா? இறந்ததுக்கு அப்புறம் நீங்க பென்ஷனுக்கு வேண்டி நிறைய இடத்துல போனீங்க, ஓகேவா?
ம்.
நிறைய இடத்துல போனீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சீங்க. அதெல்லாமே எனக்கு தெரியிற விஷயம்தான். அப்ப இந்த விஷயத்த நமக்கு வந்து பொதுமக்களுக்கும் நம்ம எக்ஸ் சர்வீஸ்மேன் கம்யூனிட்டிக்கும் இந்த விஷயத்தை தெரியணும், ஓகேவா? இந்த வீடியோ நம்ம எடுக்கிறோம். அப்போ பொதுவாகவே ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் இறந்தாச்சுன்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல போறது யாருக்குமே தெரியாது. இந்த இறப்பு வந்துட்டு ஒரு ஒரு வீட்டில் ஃபர்ஸ்ட் டைமா இருக்கும், இல்லாட்டி இறப்பு ஃபர்ஸ்ட்ல இருந்தாலும் அது எக்ஸ் சர்வீஸ்மேனா இருக்கணும்னு இல்லை.
ம்.
அப்போ எக்ஸ் சர்வீஸ்மேன் இறந்ததுக்கு அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் கன்சர்ன்ட் ஆஃபீஸுக்கு தான் நம்ம போவோம், என்னன்னு தெரியறது இல்லை. அப்படி நீங்க கன்சர்ன்டு ஜில்லா சைனிக் போர்டா சோல்ஜர் போர்டு போகும்போது உங்களுக்கு கிடைச்ச அந்த ரிட்டர்ன்ஸ், அதாவது உங்களுக்குள்ள அவங்க என்னெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, அது வந்து பாசிட்டிவா இருந்ததா உங்களுக்கு நெகட்டிவா இருந்ததா?
எனக்கு டிமைஸ் கிராண்ட்டுக்கு அவங்க எனக்கு டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க. ஆக்சுவலாக immediately after death apply to death certificate. அதுதான் நான் மெயினாக டாக்குமெண்ட்.
அல்ல, நீங்க கொடுத்தீங்க. உங்களோட அந்த பென்ஷன் சார்ந்த விஷயத்துக்கு நீங்க போகும்போது உங்களுக்கு நீங்க என்ன அந்த உங்களோட அனுபவம் என்ன?
ஆ.
நிம்மதியா இருந்ததா, ரொம்ப டிஸ்டர்ப்டா இருந்ததா, எப்படி இருந்தது?
இல்லை, no proper response.
No proper response.
நீங்கள் எங்கே பென்ஷன் ட்ரா பண்ணாங்க அப்பா, நீங்கள் அங்கே போய் கேளுங்க, பேங்க்குக்கு போங்க சொன்னாங்க. பேங்க்குக்கு போனால் இல்லை, இது அப்பாவோட ஆஃபீஸ் எங்கே இருக்கோ நீங்கள் அங்கே போங்கன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 8 months போல், because unaware தெரியாது எங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப அண்ணன்
தென் டாக்குமெண்ட்ஸ் கேட்குறப்பெல்லாம் we produce சர்டிஃபிகேட், எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்தோம்.
எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்தீங்க. அப்படி ஒரு 8 மாதம் நடந்துட்டு உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டும் இல்லை.
இல்லை.
ஓகேங்களா? ரிசல்ட்டும் இல்லை. யாரோ ஒருத்தர் சொன்னாங்க இவர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி ஈரோடு எக்ஸ் சர்வீஸ் மேன் பிரசிடென்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ
நீங்க ஏது மாசத்துல எங்கிட்ட வந்தீங்க?
நந்தா காலேஜில் ஒரு குறைதீர்க்கும் நாள் போட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அங்கே வந்தேன்.
ஆ
வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு ஃபார்ம் கொடுத்தாங்க. ரிட்டனில் எல்லாம் எழுதி கொடுத்தோம். அப்போ ஒரு டீ கொடுக்கும்போது, டீ குடிக்கிறப்ப சொல்லிட்டு இருந்தேன், ஒருத்தர் அன்னோன் பர்சன் சொல்லிட்டு இருந்தேன், எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறப்ப இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க சொல்லும்போது, அச்சோ மிஸ்டர் பழனியப்பன் சொல்லிட்டு நீங்கள் கேன்டீன் போவீங்களா கேட்டாங்க. ஆ போவோம். அப்போ போகிற வழியிலேயே உங்களுக்கு மிஸ்டர் பழனியப்பன் சொல்லிட்டு ஒரு சார் இருக்காங்க, அவங்க வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க, எஸ்பெஷலி விடோஸ். இப்போ உங்கள் அம்மாவுக்கு அம்மா பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க, நீங்கள் அங்கே போங்கம்மா, ஏம்மா இங்கே வர்றீங்க, வந்துட்டீங்க, என்ன கேட்குறாங்களோ நீங்கள் சப்மிட் பண்ணிட்டு போங்க சொல்லி we submitted everything with form fill பண்ணி எல்லாம் கொடுத்தாச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் நோ ரெஸ்பான்ஸ். அப்போ தான் உங்களை வந்து பார்த்தோம்.
அங்கிருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு. அது நான் சொல்றேன் பாருங்க, அக்டோபர் 7 MRCல ஒரு ரேலி நடந்தது, கரெக்டா?
அக்டோபர் ஆ
அங்கேயும் எல்லாமே வந்து நான் பார்த்தவரை ஒரு ஃபார்மாலிட்டி ஃபில்லப் தான்.
ஆ
நான் இப்போ பென்ஷன் வந்துட்டு 21 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். அது வந்து சிவில் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ் சர்வீஸ் மேன் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட்ல அவருடைய அந்த சூழ்நிலையை புரிஞ்சு welcome பண்ற அந்த அந்த இதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு அது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
ம்
எஸ்பெஷலி நீங்க இப்போ சொன்னீங்கல்ல விடோஸ், வீரநாரிகள், அவங்க ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. ஓகே, எனிஹேவ் நீங்க வந்தீங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாம் டாக்குமெண்டேஷன் பண்ணணும். அது உங்களுக்கே வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு உள்ள ஒரு பிரச்சனையில இருந்தீங்க. நீங்களும் உங்க மகள் ஆர்த்தியும் வந்து ஒரு 2-3 டைம்ஸ் எங்கிட்ட நீங்க வந்திருப்பீங்க.
ஆ ஆமாம்.
வந்துட்டு எனிஹவ் நமக்கு எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு,
ம்
பென்ஷனும் வந்தாச்சு.
வந்தாச்சு.
இப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இங்க இந்த பழனி சாரை வந்து பார்த்ததுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்களும் உங்க ஒய்ஃபும்?
இது வரைக்கும் எனக்கு இப்போ நீங்கள் உங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிருக்கிறோங்க. ஓரளவுக்கு வந்திருக்கு எல்லாம். இது வந்ததுக்கு காரணம் நீங்கள் தான் எதிர்பார்க்குறாங்க.
கஷ்டப்பட்டு
இல்லை, ஆக்சுவலி
நீங்களும் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கிளர்க்காக இருந்தீங்க, அதே யூனிஃபார்ம் சர்வீஸ் தான்.
ம்.
அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, உங்களோட ஃபாதர் இன் லா இறந்ததுக்கு அப்புறம் மதர் இன் லாவுக்கு வர வேண்டிய பென்ஷனுக்கு வந்து 2 வருஷம் அலைய வேண்டி வந்து அப்படிங்கிறது. அப்போ நம்ம இந்த கான்ஸ்டியூஷன்லி அட்மினிஸ்ட்ரேஷன் எவ்வளவு புவராக இருக்குது. அது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு விதவை அம்மா எங்க நடக்க முடியும், அதுக்கு எங்க செயல்பட முடியும் நினைச்சு பாருங்க. அதெல்லாம் நினைச்சா ரொம்ப அழுகாட்சி வந்துடும் உண்மையிலேயே. அழுகா நான் எத்தனையோ பேருக்கு அந்த வழி பார்த்துருக்கேன். அப்படி இப்போ நம்ம ஈரோடுக்குள்ள நம்ம கலெக்டரோட ஸ்லாக்னஸ்னால அந்த இனிஷியேட்டிவ் லெஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால 2 அம்மா வந்து கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒய்ஃப்.
ஓ
அவரோட ஒரே ஒரு இதுதான் இன்னைக்கு இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன்.
நைட் நேரில் போய் பார்க்கணுங்க.
நானா எத்தனை வாட்டி நேர வாட்டி போய் பார்த்துருக்கீங்களா?
என்ன சொன்னார், என்ன சொன்னார்?
இல்லை, அதனால பண்ண முடியாது. அதுக்கு நான் அடுத்த ஏற்பாடு என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். விட போகிறதில்லை நான் கன்ஃபார்மாக அதை நான் பார்க்குறேன். எனிஹாவ் அம்மா, நமக்கு பென்ஷன் சேங்ஷன் ஆயிடுச்சு. உங்கள் அம்மா எப்படி ஃபீல் பண்ணுறாங்க?
ஹாப்பி. ஏன்னா I brought அம்மா ஹியர். ஒரு தடவை வந்து உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி unable to walk properly because total knee replacement பண்ணாங்க. பட் பர்பஸாக உங்களை பார்க்கணுன்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓகே அம்மா.
வந்து உட்காந்து பேசிட்டு சந்தோஷமாக போனாங்க. Happy because she's 85. கொஞ்சம் மெடிக்கல்
இல்லை, எனக்குமே அது கஷ்டமா இருந்தது. உங்க அம்மாவை கூட்டிட்டு வரும்போது ரொம்ப ஓல்டேஜா இருக்காங்களே, நம்மளுக்கு ப்ராசஸ் பண்ற இடையில எதுவும் அப்படி 2 பேருக்கு ஆயிட்டுது இப்போ.
ஆமாம்.
எதாவது ஆயிடுச்சா?
அந்த அதாவது ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் கேன்சர் பேஷண்ட், ஓகேவா, முருகேசன்.
ம்.
அவர் வந்து எங்கிட்ட அவரோட ஒய்ஃபுடைய டாக்குமெண்ட்ஸ் தப்பு. நான் ரொம்ப ஃபீஸ் இது அப்படி அவர் சொல்வார், சார் 2-3 வாட்டி எனக்கு கேன்சர் சீரியஸ் ஆயிடுச்சு, நீங்கள் பண்ணுங்கன்னு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த டாக்குமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே அவர் இறந்துட்டார் ரீசன்ட்லி.
ஆ.
அந்த அம்மாவுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அவர் தான் அதில் காட்ஃபாதர், அந்த டாக்குமெண்ட்டோட காட்ஃபாதர் அவரோட ஹஸ்பண்ட். அவர் இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு அந்த அம்மா டென்ஷன் இல்லாத வீட்டில் உட்காந்து அப்படி நிறைய இருக்கு. எனக்கு ரொம்ப எனக்கு உங்களை மாதிரி உள்ள ஒரு பென்ஷன் வாங்கும்போது நானே ரொம்ப எமோஷனல் ஆயிடுவேன்.
ம்.
நிறைய நிறைய வாட்டி இங்கே வந்துட்டு அவர் உங்களுக்கு இப்போ முந்தா நேற்று ஒரு அம்மா 7 வருஷம் எக்ஸ் சர்வீஸ்மேன் விதவை அம்மாட மகள் விடோ டாட்டர் அலைஞ்சு அலைஞ்சு முந்தா நேற்று ரெண்டா
ஃபோனில் வச்சுருக்கேன்.
ஃபோட்டோ பார்த்துருப்பீங்கன்னு அந்த
Known to me, she's known to me.
அரியரோட அந்த அம்மாவுக்கு பென்ஷன் சேங்ஷன் ஆயிடுச்சு. அவர் எனக்கு பழம் இதெல்லாம் நேற்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன். நீங்கள் அதை பாருங்க, ஒரு 7 இயர்ஸோட ப்ராசஸ் அப்படின்னா எவ்வளவு இருக்குன்னு பாருங்களேன். அந்த அம்மா வீடியோ எடுக்க முடியல. ஏன் எடுக்கல அப்படின்னா நிறைய இஷ்யூஸ் வரும், இல்லாத சொந்தம் எல்லாம் வரும். இவ்வளவு நாள் அந்த அம்மாவுக்கு பென்ஷன் இல்லைன்னு யாருமே பார்க்கல.
இல்லை.
இப்ப அரியரோட வந்தாச்சு, எல்லாருமே வருவாங்க, எல்லா சொந்தமே வருவாங்க. அதனால அந்த அம்மா அந்த வீடியோ வேண்டாம் சார் அப்படின்னாங்க. அதனால தான் வீடியோ எடுக்கல. இல்லாட்டி உங்களை மாதிரி நான் அவங்கள வீடியோ எடுத்துருப்பேன். ரொம்ப சந்தோஷம். இவருக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் 2 இருந்து 2022 இருந்து அப்பா இறந்ததுலேருந்து அவங்களுக்கு வர வேண்டியது. ஆனால் 23 டிசம்பர் இருந்து தான் வந்திருக்கு. ஓகேவா? அது கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ்.
16 months.
நான் வாங்கிக்கிறேன். No doubt at all, no doubt at all.
Thank you. Thank you.
Documentation தான் ஃபஸ்ட்டு. டாக்குமெண்டேஷன் நான் ரெடி பண்ணிடுவேன். உங்களுக்கு தெரியும் இந்த பிஸி ஷெட்யூல்.
ம் ம்
நான் அந்த டிராஃப்ட் ரெடி பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். அம்மாவே சைன் பண்ணி டைரக்டாக அனுப்பலாம்.
ம்.
நீங்கள் எங்கே சோல்ஜர் போர்டு அங்கே இங்கே எல்லாம் ஒன்றும் அலைய வேண்டியதில்லை.
ஓகே.
நான் அது மாதிரி டிராஃப்ட் பண்ணுவேன். நீங்கள் அனுப்புங்க. ரிப்ளை என்ன வருதுன்னு பார்ப்போம்.
ம்.
அந்த ரிப்ளைக்கு எகைன் ரிப்ளை பண்ணலாம். எங்கேயும் போக வேண்டியதில்லை. நம்ம கரஸ்பாண்ட்ஸ்லேயே அந்த காசு வருது. இப்போ பேங்கிட பேங்க் மேனேஜரும் கொடுக்கறது கிடையாது, இல்லாட்டி பிசிடிஏ ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு கொடுக்கறது கிடையாது, இல்லாட்டி சிபிபிசி அந்த ஹெட் குவார்டர் பரோடா பேங்க் இருக்கு குஜராத்தில் இருக்கு, அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது.
ஆமாம்.
இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மக்களோட டேக்ஸ் காசு தான் நமக்கு பென்ஷனாக கொடுக்குறாங்க. அதனால நம்ம முறைப்படி அதை கரஸ்பாண்ட் பண்ணுவோம், கண்டிப்பாக வாங்குவோம்.
வாங்கி.
ஒன்ஸ் அகைன் இன்னொரு விதவை அம்மாவுக்கு என்னால் பென்ஷன் வந்து கிடைச்சதுல எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் ரொம்ப சந்தோஷம் ஃபீல் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியுது.
ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இப்போ எனக்கு வர முடியாத சூழ்நிலை தான். பட் இது ஆல்ரெடி அடிபட்டு சர்ஜரி.
அடிபட்டுருச்சு.
சரி, இது லேட், ஆல்ரெடி லேட்டு. ஸோ நம்ம டிலே பண்ண வேண்டாம், கஷ்டத்தோடு தான் ஓடி வந்தேன்.
அந்த வலி அவ்வளோ தெரியல.
தெரியல தெரியல. ஏன்னா because இது பெரிய அச்சீவ்மெண்ட் எனக்கு, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்.
Okay, very nice. Once again thank you very much. உங்களுக்கு சார் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணுறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பாருங்கள். நம்ம தான் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த இதெல்லாம் மாற்றணும், முயற்சி பண்ணி கண்டிப்பாக மாற்றுவோம். Thank you very much.
Okay sir.
அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனோட மகள் பேசுனதை நீங்கள் பார்த்தீங்க.
ரொம்ப அவதிப்பட்டு இருந்தாங்க. அவங்க பேங்க்ல போயிருக்காங்க. பேங்க் ஒரு விதத்துலயும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. பேங்க் சிம்பிளா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து ஜஸ்ட் ஒரு போஸ்ட்மேன் டியூட்டி தான், பிசிடிஏ இருந்து வர்றதை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், இதை தவிர எங்களுக்கு வேலை இல்லை, நீங்க இங்க வர வேண்டியது தேவையில்லை அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை பென்ஷன் பெண்டிங் இருக்கு. கண்டிப்பா Tamil Nadu ex servicemen convention organisation president நான் அது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கேன். கண்டிப்பா அவங்களோட அந்த பென்ஷன் வாங்கி கொடுத்துட்டு, அதாவது பெண்டிங் இருக்கிற பென்ஷன் வாங்கி கொடுத்துட்டு இதே மாதிரி ஒரு வீடியோவில் வருவேன். இப்போ நிறைய பேருக்கு நான் பர்சனலாக வந்து ரெஸ்பான்ஸ் எடுத்து பென்ஷனுக்கு கடந்த பல வருஷங்களாக பண்ணிட்டு இப்போ எகைன் 2-3 பேருக்கு சேங்ஷன் ஆயிருக்கு. ஒரு ஒரு வீடியோவில் நான் இனி வந்துக்கிட்டே இருப்பேன். இப்போதைக்கு இந்த வீடியோ அவ்வளோதான். Thank you, thank you very much. Vande Mataram.